ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய க்ளீனிங் ரொட்டீன் பார்க்கலாமா? கிச்சனில் உள்ள செல்ஃப் க்ளீனிங் தான் பண்ண போகிறேன். இது பண்ணுறதுக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் வந்து இளநீ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது ஒரு கிளாஸ் நல்லா குடிச்சிட்டு தெம்பாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த செல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேராக இருக்கணும். எதை எதை எங்கெங்கே அடுக்கணும்னு கொஞ்சம் முன்னாடியே பார்த்து வச்சிடணும். அப்போ தான் நம்ம அடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் அடுக்கி வச்சிருந்தது எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஏன்னா அதுதான் நான் ரொம்ப மோசமாக வச்சுருப்பேன். அதெல்லாம் அதெல்லாமே எடுத்து முடிச்சுட்டு அதை ஃபுல்லாக தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். நான் வால் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். அதனால் ஈஸியாக தண்ணி வச்சு க்ளீன் பண்ணாலே எல்லா தூசியும் போயிடும். க்ளீன் பண்ணி முடித்ததுமே நான் வந்து எடுத்த பாக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அடுக்கி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ரெண்டு கூடையில் வந்து சின்ன சின்ன டப்பா, அதில் ஏதாவது நம்ம வந்து கொட்டி வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாமே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த கிளாஸ் வந்து எப்போவுமே இந்த கிளாஸ் நான் யூஸ் பண்ண மாட்டேன். எப்பயாவது ஒரு டைம் யூஸ் பண்ணுவேன். அதுவும் அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற ரெண்டு கிளாஸ் மட்டும் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். மற்றது எல்லாமே எப்பயாவது ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுவேன். இதை வந்து கொஞ்சம் அந்த கூடை கீழேயே வச்சுட்டோம்னா அதிகமாக எடுக்கிற வேலை இருக்காதுங்கிறக்காக கீழேயே வச்சுட்டேன். அது பக்கத்துலேயே இந்த ஃப்ரூட் பாக்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து மூடுறது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு பதிலாக நம்ம மாவு அரைப்போம் இல்லையா, அந்த ஜல்லி தான் வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் தான் இருக்குது. எப்போயோ ஒரு வாட்டி தான் இதை யூஸ் பண்ணுவோம். இது இதுக்காவது யூஸ் ஆகட்டுமேன்னு சொல்லிட்டு அதை வந்து அங்கே வச்சுட்டேன். அதுக்கு பக்கத்தில் வந்து சின்ன வெங்காயம் கூட வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கூட மட்டும்தான் நான் எப்போவுமே கிச்சனில் வச்சுருப்பேன். பெரிய வெங்காயம் வந்து எப்போவுமே ஃப்ரிட்ஜு கீழே தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் மேலே உள்ள செல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது மேலே உள்ள செல்ஃப் வந்து ரொம்ப ஈஸி தான், க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் அதில் உள்ள பொருளெல்லாம் எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா என்னோடய கிளிப்பு, கம்மல், அப்புறம் வந்து ஃபேஸ் வாஷு, அப்புறம் அதெல்லாமே அங்கே தான் வச்சுருப்பேன். அதனால் அதெல்லாமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருந்து அடுக்கிறதுக்குமே டக்கு டக்குன்னு அடுக்கி முடிச்சிட்டேன். இந்த பாட்டில் எல்லாமே நான் மீஷோவில் இருந்தால் வாங்கியிருந்தேன். நான் அப்போ வாங்கும்போது ஒரு ஐநூறுரூபாய்க்கு வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன். பெரிய பாட்டில் ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன். சின்ன பாட்டிலுமே ரேட் அதிகமாக தான் இருந்தது. நான் வாங்கி ஒரு ஒன் இயராவது இருக்கும். ரேட் எதுவுமே சரியாக ஞாபகம் இல்லை. திருப்பி மூணாவது செல்ஃபுமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மூணாவது செல்ஃப் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு பார்சல் வந்தது. போய் வாங்கிட்டு வந்ததுமே பிரிச்சுட்டேன். இதில் ஸ்டிக்கர் தான் வந்திருந்தது நான் ஆர்டர் போட்டது.
இதில் வந்து ஒரு அறுபது ஸ்டிக்கராவது இருக்கும். பாட்டிலில் ஒட்டுறதுக்காகவே நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். கரெக்டாக அந்த டைம்லேயே வந்துருச்சு. ஆனால் எனக்கு ஒட்டுறதுக்கு டைம் இல்லை. ஒரே ஒரு பாட்டிலில் மட்டும் நான் ஒட்டி காமிச்சிருக்கேன், எழுதி காமிக்கல, எதுவுமே பண்ணல. இன்னொரு ஷார்ட்ஸ் வீடியோவில் இதை போடுறேன். பார்க்கணுங்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணாவது செல்ஃப்லேயுமே எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். மூணாவது செல்ஃபும் க்ளீன் பண்ணி முடித்த உடனே கவுண்டர் டாப் க்ளீனிங் தான் ஸ்டார்ட் பண்ணேன். கவுண்டர் டாப் க்ளீனிங் வந்து நான் அடிக்கடி க்ளீன் பண்ணுவேன். அதனால எனக்கு ஈஸியாக தான் இருக்கும் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு. எண்ணெய் எல்லாமே ஊற்றி வைக்க வேண்டியது இருந்தது. கவுண்டர் டாப் க்ளீனிங் முன்னாடியே எண்ணெய்லாம் ஊற்றி வச்சிட்டோம்னா லைட்டாக சிந்துனா கூட தொடச்சி விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஊற்றி வச்சோம்னா சிந்துனா கூட அது ஒரு வேலையாயிடுமேன்னு சொல்லிட்டு அது எல்லாமே முடிச்சிட்டேன். இந்த ஸ்டாண்டு வந்து நான் மீஷோவில் இருந்தால் வாங்கியிருந்தேன். இது வந்து இந்த ஸ்டாண்டு ஒன்று, அப்புறம் கார்னர் ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டுமே சேர்த்து ஒரு முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வாங்கி எப்படியும் ஒரு ஒன் இயராவது இருக்கும். இப்போ இன்னொரு ஸ்டாண்டு ரீசெண்டாக வாங்கினேன். அதோட ஷார்ட்ஸும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் போய் பாருங்கள். இந்த புது ஸ்டாண்டில் வந்து நான் என்ன வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கு எதுவுமே இன்னும் நான் ஆர்டரே போடலை. இனிமேல் தான் ஆர்டர் போட்டு வாங்கணும். பழைய ஸ்டாண்டில் இப்போதைக்கு எண்ணெய் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். புது ஸ்டாண்டில் வந்து என்ன வைக்கலான்னு யோசிச்சுட்டு தான் இருக்கேன். என்ன வைக்கிறதுன்னு தெரில. இப்போதைக்கு குட்டி குட்டி பாட்டில் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து சும்மா வைக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஃபைனலாக அந்த குப்பை எல்லாமே எடுத்துட்டு ஃபுல்லாகவே டீப் க்ளீனிங் பண்ணி விட்டுட்டேன். அடுப்பும் கொஞ்சம் மோசமாக இருந்தது. அதனால் அடுப்பும் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதை ஃபுல்லாக பெருக்கியும் விட்டுட்டேன். பெருக்கி விட்டுட்டா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாமே. பெருக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மாப் போட்டு விட்டுட்டேன். கிச்சனை ஃபுல்லாக பெருக்கிட்டு அப்படியே மாப் போட்டு முடிச்சுட்டு ஜூஸ் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஜூஸ் வந்து நான் ஆல்ரெடி போட்டு தான் வச்சுருந்தேன். மாதுளை ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், கொஞ்சம் கூலிங்காக இருக்கட்டுமேனு. அதையும் எடுத்து குடிச்சு முடிச்சுட்டு இப்போ நான் கிச்சனை காட்டுற பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்கும்னு. அவ்வளோ நீட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. இப்போ நான் சமையல் வேறு பண்ணணும், மறுபடியும் குப்பையாயிருமோ என்னமோ தெரியல.
அப்படியே டிவியில் நல்லா சவுண்டாக பாட்டு எல்லாமே வச்சுட்டு அப்படியே சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வரகரிசியில் பிரியாணி தான் செய்ய போகிறேன். எனக்கு வரகரிசியில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இது வந்து நார்மல் பிரியாணி மாதிரியே தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதோட பெரிய வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் எப்படி செய்யணும்னு. ஃபைனலாக நான் பிரியாணியை சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.